இன்றைக்கு பதினெட்டாயிரம் பேருக்கு நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறோம்னா அது பதினெட்டாயிரம் குடும்பங்களுக்கான நலத்திட்டம் என்றுதான் அர்த்தம். கரூர் மக்களுடைய உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, கரூர் மக்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அனைத்து சுற்று சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட மக்களுடைய கோரிக்கை கரூருக்கு புதிதாக பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் வேண்டும் என்பது. அந்த பேருந்து நிலையத்தை ரூபாய் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடித்து இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்ற வாய்ப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. இந்த பேருந்து நிலையம் வரக்கூடாதுன்னு சிலர் பல்வேறு தடைகளை எல்லாம் பெற்றாங்க, வழக்கெல்லாம் தொடரப்பட்டது, உங்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் அவருக்கே உரிய பாணியில இந்த வழக்கையும் முறியடித்து இன்றைக்கு இந்த பேருந்து நிலையத்தை கரூருக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கரூர் மக்களுடைய இருபத்தைந்து ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக பதிமூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு பேருக்கு இன்றைக்கு வீட்டு மனை பட்டாவையும் வழங்கியிருக்கின்றோம். இந்த பட்டா பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரவையை கூட்டி பட்டா வழங்குவதற்கான அந்த நடைமுறைகளை எல்லாம் எளிமையாக்கி முடிவெடுத்தார், உத்தரவிட்டார். குறிப்பாக நம்முடைய அரசு அமைந்தது முதல் இதுவரை நான்கு ஆண்டுகள்ல பதினெட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு மட்டும் சுமார் பதிமூணாயிரம் பட்டாக்களை நான் கொடுக்க இருக்கின்றேன்.